ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Saudi Arabia-வில் வேலை செய்கிற நம்ம வெளிநாட்டவருக்கு Qiwa பிளாட்ஃபார்மில் மிக முக்கியமான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. Qiwa என்பது சவுதி அரேபியாவோட வேலை தொடர்பான ஆன்லைன் சிஸ்டம். ஒரு வெளிநாட்டவரோட job contract, job transfer, iqama status, employer மற்றும் எம்ப்ளாயர் ரைட்ஸ் இது எல்லாமே Qiwa மூலம் தான் நடக்கணும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த Qiwa சிஸ்டத்தில் வெளிநாட்டவரோட ஜாப் கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சுன்னா ஆப்சன்ட் ஃப்ரம் ஒர்க்குன்னு காட்டும். இப்போ புதிய அப்டேட்டின் படி Qiwa சிஸ்டத்தில் உங்களோட ஜாப் கான்ட்ராக்ட் முடிஞ்சாலும் 60 நாள் கால அவகாசம் அப்படின்னு தான் காமிக்கும். இந்த 60 நாளில் ஒவ்வொரு வெளிநாட்டவரும் உங்களோட ஜாப் கான்ட்ராக்டை ரினியூவல் பண்ணிக்கணும், இல்லாட்டி ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வேறு கம்பெனிக்கு போய்க்கணும், இல்லாட்டி Saudi Arabia விட்டு வெளியே போயிடணும். இந்த 60 நாள் கால அவகாசத்தில் நீங்கள் எதுவுமே செய்யலாட்டி 60 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் Qiwa சிஸ்டத்தில் உங்களை ஆப்சன்ட் ஃப்ரம் ஒர்க்குன்னு மார்க் பண்ணிடுவாங்க. இதனால் என்னென்னலாம் பிரச்சனை வரும்னா, எம்ப்ளாயர் ரெக்கார்ட்லேருந்து உங்களை நீக்கிடுவாங்க. iqama renew பண்ணுறப்போ உங்களுக்கு பிரச்சனை வரும். ஃப்யூச்சரில் ஏதாவது ஜாபு, visa process எல்லாமே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். உங்களோட ஜாப் கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த 60 நாள் கால அவகாசம் உங்களுக்கு வேணும்னா உங்கள்கிட்ட iqama வேலிடாக இருக்கணும். உங்களோட கான்ட்ராக்டர் டீட்டெயில்ஸ் அப்டேட்டடாக வச்சுருக்கணும். iqama உங்களுக்கு எக்ஸ்பயர் ஆயிருந்துச்சுன்னா இந்த 60 நாள் கால அவகாசம் உங்களுக்கு கிடைக்காது. Qiwaல இன்னொரு அப்டேட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உங்களோட Qiwa account மூலம் salary certificate, service certificate, employment proof இது எல்லாமே உங்களால் ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்க முடியும். Qiwa அப்டேட்னால வெளிநாட்டவர் என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் எடுக்கணும்னா, உங்களோட iqama expiry date எப்பவுமே செக் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் ஜாபோட கான்ட்ராக்ட் ரினியூவல் பண்ணுறது இல்லை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எல்லாமே முன்கூட்டியே ஆரம்பிச்சிருங்க. Qiwaல உங்களுக்கான இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த Qiwa அப்டேட்னால வெளிநாட்டவருக்கு ஒரு நன்மை என்னென்னா, அந்த 60 நாள் Grace Period கொடுக்கறதுனால ஜாப் கான்ட்ராக்டை ரினியூவல் பண்ணுறதோ இல்லை ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் சவுதியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலோ இல்லை சவுதிக்கு வேலை தேடிக்கிட்டு இருந்தாலோ இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா 60 நாள் Grace Period வரைக்கும் வெயிட் பண்ணாமல் அதுக்கு முன்னாடியே ஆக்ஷன் எடுக்க பாருங்கள். இல்லாட்டி ஆப்சன்ட் ஃப்ரம் ஒர்க்குன்னு Qiwa சிஸ்டத்தில் பதிவாகிவிடும். மேலும் Saudi Arabia பற்றிய தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.